நம்ம எல்லாருக்குமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட இப்போ ரீசெண்டாக டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, எப்படி கேட்காங்க, டைம் மேனேஜ்மெண்ட் என்ன, OMR சீட்டை நம்ம எப்படி ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை ஃபுல்ஃபில் ஆக்குமே தவிர சிலபஸை நீங்கள் நல்லா பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து, அதாவது சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குது, நம்ம யூஜி பிஜி படிச்சிருக்கோமா இல்லையா, சிலபஸை தாண்டி நம்ம ஏதாவது பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கிளியர் கிரீன் சிக்னல் வந்து சிலபஸ் வந்து கொடுக்கும். ஓகேவா? இந்த டாபிக் சம்மந்தப்பட்டதை நல்லா ஆழமாக இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் வகுப்புல என்ன இருக்குது, 10ஆம் வகுப்புல என்ன இருக்குது, 11 12 என்ன இருக்குது, சிறப்பு தமிழில் என்ன இருக்குது, டிகிரி லெவல் இளங்கலை தமிழ் முதுகலை தமிழில் வந்து என்ன இருக்குது, PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேஜ் மட்டுமே எல்லா பாடத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட இப்போ ரீசெண்டாக டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது. படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, எப்படி கேட்காங்க, டைம் மேனேஜ்மெண்ட் என்ன, OMR சீட்டை நம்ம எப்படி ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை ஃபுல்ஃபில் ஆக்குமே தவிர நான் புக்கை எடுத்தேன், மூடி வைக்கேன், படிக்கேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ், டெஸ்ட் பேஜ் போடுவதன் மூலமாக நம்ம எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஸோ 3 ஹவரில் நம்ம 150 வினாக்கள் வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், அதே மாதிரி OMR சீட்டை நம்ம எப்படி தப்பு இல்லாமல் சேட் பண்ணணும், இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Okay, so first of all PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸை நீங்கள் நல்லா பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து, அதாவது சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குது, நம்ம யூஜி பிஜி படிச்சிருக்கோமா இல்லையா, சிலபஸை தாண்டி நம்ம ஏதாவது பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கிளியர் க்ரீன் சிக்னல் வந்து சிலபஸ் வந்து கொடுக்கும். ஓகேவா? ஸோ சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் ஆழமாக படித்தா மட்டும் போதுமானது. ரெண்டாவது previous year question. Previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் போன வருஷம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண தெரியுதா இல்லையா, ஸோ வரக்கூடிய எக்ஸாமில் எவ்வளோ டஃப்பாக கேட்பாங்க, ஈஸியெல்லாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஈஸியாக நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸில் மட்டும்தான் கற்றுக்கிற முடியுமே தவிர சும்மா புக்கை எடுத்தோம் படிக்கும் மூடி வைக்கும் அப்படின்னு 10ல் 11 நம்ம இருந்தோம் அப்படின்னா கதைக்கே ஆகாது. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி சிலபஸை பார்த்துட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துட்டேன். அடுத்து மூணாவதாக நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் நம்ம காலேஜ் யூஜி பிஜி பிஎட் படித்து முடிச்சிருப்போம், 2-3 வருஷம் ஆயிருக்கும், ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஆயிருக்கும். இப்போ புதுசாக இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க வரோம் அப்படின்னா அடிப்படை தகவல் என்ன, அதை வந்து நம்ம டீட்டெயிலாக எங்கே படிக்கலாம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தால் படிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் நிறைய அப்டேட்டான டேட்டா வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், and botany, zoology, history, geography, economics, commerce, accountancy, இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான தகவல் பள்ளி பாட புத்தகத்தில் நிறையாவே இருக்குது. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தெரியும், நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல அப்படின்னா தெரியாது. அப்படி இருக்கும்போது இது வரைக்குமே மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக ஸ்டாஃப் ரூமில் ஒரு 10 நிமிட்ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவரோ உட்காந்துட்டு நம்ம கிளாஸில் என்ன பாடம் நடத்த போகிறோமோ அதை ரீட் பண்ணிவிட்டு கிளாஸில் போய் ப்ரெசென்ட் பண்ணுவோம். பட் இனிமே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு பாடம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜியில் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, ஜெனடிக்ஸ் இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா அதை ஆழமாக நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது மட்டும்தான் நல்லாவே வந்து படிக்க முடியும். ஏன்னா கிளாஸில் நம்ம பாடம் நடத்துறது வேற, எக்ஸாமில் நம்ம கொஸ்டினை அப்ரோச் பண்ணுற விதம் வேறு, ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஓகேவா? So point is school book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எனக்கு எல்லாமே தெரியும், நான் 5 வருஷம் 10 வருஷம் ஒர்க் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு போட்டித் தேர்வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஒரு மேபி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, ஒரு பாய்ஸ் ஸ்கூல் போகிறீங்க, கேர்ள்ஸ் ஸ்கூல் போகிறீங்க, கோயட் ஸ்கூல் போகிறீங்க அப்படின்னா எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஈஸியாக வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸை வந்து அசஸ் பண்ண முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். பட்டு மார்க் வேணும் அப்படின்னா படித்தா மட்டும்தான் மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? அடுத்து சிலபஸை எப்படி கவர் பண்ணி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடத்தில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, 11 கீழ்கணக்கு நூல்கள், 11 மேல் கணக்கு நூல்கள் இருக்கு அப்படின்னா இந்த டாபிக் சம்மந்தப்பட்டதை நல்லா ஆழமாக இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் வகுப்புல என்ன இருக்குது, 10ஆம் வகுப்புல என்ன இருக்குது, 11 12 என்ன இருக்குது, சிறப்பு தமிழில் என்ன இருக்குது, டிகிரி லெவல் இளங்கலை தமிழ், முதுகலை தமிழில் வந்து என்ன இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஏதாவது அப்டேட் இருக்கா, அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக படிக்கும்போது மட்டும்தான் நல்லாவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஆனால் சிலபஸில் என்ன கவர் ஆகுதோ அந்த டாப்பிக்கை ஆழமாக படிக்கும்போது ஈஸியாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, ஏன்னா டைரெக்டாலாம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அதுவும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் டைரெக்டாக வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக உங்களுக்கே வந்து குழப்பம் மாட்டேயும், இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா, ஒருவேளை இதுவாக இருக்குமா, ஆப்ஷன் ஏவா பிவா சியா டியா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் அடைய செய்யும். அப்போ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக படிக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் உங்களை முழுமையாக ஃபீல் பண்ண வைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் பாடத்தில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இருக்குது அப்படின்னா அந்த பாடத்தை நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா 100க்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க? 100க்கு நீங்கள் 99 மார்க் எடுக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது. 100க்கு ஒரு 40 மார்க் தான் எடுக்கீங்க, 30 மார்க் தான் எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பாடத்தில் ஸ்ட்ராங்காக இல்லை. அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நீங்கள் படிக்கக்கூடிய டாப்பிக்கை வந்து சேம் தான், கொஸ்டின் பேட்டர்ன் சேம் தான். ஆனால் உங்களால் அந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை சரியாக படிக்கல. அப்போ என்ன பண்ணணும்? படிக்கிங்க அப்படின்னா அதை சரியான முறையில் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, நம்ம எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு வந்து தெரியுமே தவிர, நீங்கள் படிக்கிங்க, புக்கை தூக்குதீங்க, புக்கை ஓப்பன் பண்ணுறீங்க, ரீட் பண்ணுறீங்க, அடுத்து மூடி வைக்கிங்க அப்படின்னா ஓகே ஃபைன், சம்திங் நீங்கள் படிக்கிங்க, பட் ப்ராப்பராக வந்து படிக்கல. அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஸோ ப்ராப்பராக படிக்கணும், அதே மாதிரி ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் வந்து மெயின் மேட்ரு. அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது, படிக்கக்கூடிய எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அப்ளை பண்ணிட்டு யாரெல்லாம் ப்ராப்பராக படிக்காங்களோ, யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் தெரியும், ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட் தெரியும், மூணாவது ஒரு கொஸ்டினை நம்ம எப்படி அசஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சுவல் இருக்கும், நாலாவது பார்த்தீங்கன்னா OMR சீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. அப்போ இது எதுவுமே வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாளையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து நான் கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணினேன், ஆனால் தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். பட் மார்க் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஏதோ சம்திங் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸுக்கு இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா OMR சீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க. அப்போ இப்போ நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே ப்ராக்டிஸ் தான் உங்களை ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிரொலிக்குமே தவிர, நீங்கள் இப்போ நான் எந்த விதமான ப்ராக்டிஸுமே பண்ண மாட்டேன், எனக்கு வீடு இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி புக்கை மட்டும் ஓப்பன் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்னே தெரியாது. ரெண்டாவது அந்த 3 மணி நேரத்தில் ஒவ்வொரு வினாக்களையுமே வந்து நம்ம எப்படி அசஸ் பண்ண போறோம்னு சொல்லி தெரியாது. நாலாவது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நல்லா தெரிஞ்சா கூட அந்த கொஸ்டினை OMR சீட்டில் தப்பாக தான் செட் பண்ணுவீங்க. இது வந்து நடக்கும். ஏன்னா நிறைய நிறைய பேர் நல்லா படிச்சவங்களே ப்ராக்டிஸ் பண்ணினவங்களே வந்து ஏதாவது ஒரு 2-3 கொஸ்டினுக்கு வந்து OMR சீட்டில் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து நம்மளை தாண்டி நடக்கிறது. பட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அதையுமே வந்து சரி பண்ண முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து MSc BEd, MA BEd, MCA BEd, MCom BEd தான். பட் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி யாரெல்லாம் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ப்ராப்பராக படிக்காங்க, ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, எந்த டாப்பிக்ல இருந்து எப்படி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்கூடிய மெத்தட் வந்து தெரியும். அதே மாதிரி நமக்கு 3 ஹவரில் 150 வினாக்கள் இருக்குது. அந்த 150 வினாக்களை நம்ம எப்படி அசஸ் பண்ணணும்? ஒரு கஷ்டமான கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், ரொம்ப கிரிட்டிக்கல் கொஸ்டின், ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து குழப்பமடைய செய்யும். அப்போ அந்த கொஸ்டின்லாம் நம்ம எப்படி அசஸ் பண்ணணும், எப்படி கரெக்டாக ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் பேஜில் தான் தெரியுமே தவிர டெஸ்ட் பேஜ் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா physics, chemistry, maths, computer science இந்த 4 பாடத்தையுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா mechanisms, sums, equation, structure, formula etcetera எப்படி வேணால் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ப்ராக்டிஸ் மட்டும்தான் முழுமையாக்கும். இது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற பாடங்கள் தமிழ், English, அப்புறம் botany, zoology, history, geography, commerce, accountancy, economics, geography இந்த மாதிரி பாடம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கூற்றுக, மேற்கோள்கள், அதே மாதிரி வருடங்கள் எக்ஸட்ரா இதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்களே வந்து கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஃபஸ்ட்டு மாதிரிலாம் வந்து ஒரே லைனில் கொஸ்டின் ஒரே லைனில் ஆன்சர் வந்திருக்காது. அரை பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மட்டுமே இருக்கும், அடுத்த அரை பேஜுக்கு வந்து ஆன்சர் இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக படிக்குங்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து கிராஸ் ஆயிரும். ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒவ்வொரு கொஸ்டினையும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிடைக்கும். சரியா? ஸோ பாயிண்ட் is, படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு வந்து படிக்கிங்க அப்படின்னா மேபி அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணியிருந்தா கூட ஒரு டாபிக் இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கூட அதை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். OMR சீட்டை பொறுத்த மட்டும் இல்லை, நிறைய டீச்சர்ஸ் வந்து இப்போ என்ன பண்ணுறீங்களோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நீங்கள் OMR சீட்டை இப்போவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரிஜினல் எக்ஸாமில் OMR சீட்டில் நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து அப்படியே டவுன் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா எக்ஸாமை பொறுத்த மட்டும் நமக்கு 3 மணி நேரத்தில் 150 வினாக்கள் வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம கரெக்டான ஆன்சர் கொடுக்கும்போது அது மாற்றிக்கிட்டு நம்ம தப்பாக ஆன்சர் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது டோட்டலாகவே வந்து தப்பாக போயிடும். சரியா? அதனால டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம கிட்ட படிக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா OMR சீட்டை ஆல்ரெடி உங்களுடைய குரூப்பில் வந்து போட்டிருப்போம். அதை பிரிண்ட் அவுட் போட்டு தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மேஜர் டெஸ்ட்டு ரெண்டுக்குமே வந்து OMRல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ண முடியும். டெஸ்ட்டு போட்டு பார்க்குறவங்களுக்கும் பார்க்காம இருக்கிறவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா இருக்கும். சும்மா டெஸ்ட்டே போட்டு பார்க்காம சும்மா படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு படிப்பாங்க, பேருக்குன்னு படிப்பாங்க, பட் எந்த விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே தெரியாமல் இருப்பாங்க. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேஜ் மட்டுமே எல்லா பாடத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சுமே என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.